கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
கிளியே கிளியே கிளியக்கா காத்துல போனதே ரகசியக்கா. இதுதான் நம்ம கதையோட டைட்டில். நம்ம இந்த கதைக்குள்ள போலாமா? வெள்ளந்தித்தனமா நம்ம சொல்ற சில வார்த்தைகள் நமக்கே ஆபத்தா முடியும்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். காட்டுல ரெண்டு கிளி நண்பர்கள் ஒரு மரத்துல வாழ்ந்து வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஒரு கிளி பேரு ராஜா கிளி, இன்னொரு கிளி பேரு தேச்சா கிளி. ராஜா கிளி ஒரு நாள் பழம் பறிக்கிறதுக்காக காட்டுக்குள்ள பறந்து போச்சு. அப்படி பழம் பறிச்சுட்டு இருக்கிற சமயத்துல வேடர்கள் அந்த கிளியை பிடிச்சிட்டாங்க. அந்த ராஜா கிளி அந்த வேடர்கள்ட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சு தன்னோட இடத்துக்கு வந்துச்சு. ஆனா அதோட ரெக்கையில பலமான அடிபட்டு இருந்துச்சு. அதனால திரும்ப பறக்கவே முடியாது, பறக்கிறதுக்கு கொஞ்சம் வெகு நாட்களே ஆகும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதுக்கு பலமான அடி இருந்துச்சு. இதை பார்த்த தேச்சா கிளி, நீங்க பறந்துலாம் போவேணாம், நீங்க வீட்லயே ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு குணமாகிற வரைக்கும் நான் போய் உங்களுக்கும் எனக்கும் தேவையான ஃப்ரூட்ஸை வந்து இந்த காட்டுக்குள்ள போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு தேச்சா கிளி சொல்லுச்சு. உடனே ராஜா கிளியும் சரின்னு சொல்லுச்சு. தேஜா கிளி எப்போதுமே ஒரு ரகசியமான பழந்தோட்டத்தை பார்த்து வச்சிருந்துச்சு. அந்த பழந்தோட்டம் யாருக்குமே தெரியாது. அங்க இருந்து அந்த பழத்தை எடுத்துட்டு வரும். ரெண்டு நண்பர்களும் சாப்பிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் இப்படி அந்த ரகசிய பழத்தோட்டத்துல இருந்து பழத்தை எடுத்துட்டு வரும்போது ஒரு குயில் அதை பார்த்துச்சு. கிளியக்கா கிளியக்கா அப்படின்னு கூப்பிட்டுச்சு. சொல்லு குயிலே அப்படின்னு இதுவும் போய் உட்கார்ந்துச்சு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது குயில் சொல்லிச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு எந்த ஒரு ஃப்ரூட்ஸுமே கிடைக்கல, நீ பழம் கொத்திட்டு போயிருக்க இருக்க, இதை பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எனக்கு ஒரே ஒரு பழம் தர்றியா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே கிளியும் ஒரு பழத்தை கொடுத்து அங்க கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துச்சு. பழத்தை சாப்பிட்ட குயில் உடனே சொல்லுச்சு, இது ரொம்ப ருசியா இருக்குதே, இது எங்க இருந்து பறிச்சுட்டு போற, நீ எனக்கு இடத்த சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. உடனே கிளி, சரி இந்த ஒரு குயில்கிட்ட சொல்றதுனால என்ன ஆகிட போகுது, டெய்லியும் தானே நம்ம அந்த ரகசிய ப பழத்தோட்டத்துல இருந்து பழத்தை எடுத்துட்டு வர்றோம், இது ஒண்ணு போறதுனால நமக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்லி அந்த ரகசியமான பழந்தோட்டம் எங்க இருக்குதுன்னு சொல்றத குயில்கிட்ட சொல்லிட்டு பறந்து தன்னோட நண்பனை பார்க்க போச்சு. குயில் உடனே அந்த பழத்தோட்டத்துக்கு பறந்து போக ஆரம்பிச்சிச்சு. பறந்து போயிட்டு இருக்கிற வழியில ஒரு அணிலை பார்த்துச்சு. உடனே அணிலு குயிலே குயிலேன்னு கத்துச்சு. சொல்லு அணிலே என்ன அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, நீ எங்க போயிட்டு இருக்க, அதான் அவசர அவசரமா போயிட்டு இருக்கியே அப்படின்னு அணில் கேட்டுச்சு. உடனே குயில் சொல்லிச்சு, நான் வந்து கிளியக்காவை பார்த்தேன், அது ஒரு எனக்கு ஒரு பழம் கொடுத்துச்சு, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கே பறிச்சிங்கன்னு கேட்கும்போது இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு பழத்தோட்டத்தை எனக்கு சொல்லிச்சு, அங்கே தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு குயில் சொல்லிச்சு. இதை கேட்ட அணில், நம்ம ஏரியாவில் பழத்தோட்டம் இருக்குதா, நானே கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கும் இதுவரை தெரியாது, கிளி சொன்ன உடனே இப்போ நான் வந்து அந்த பழந்தோட்டத்தை நோக்கி தான் பறந்து போயிட்டுருக்கேன் அப்படின்னு குயில் சொல்லிச்சு. உடனே அணில் சொல்லிச்சு, சரி சரி நீ போ, நான் என்னோட நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி குயிலை அனுப்பி விட்டுச்சு. குயிலும் அந்த பழத்தோட்டத்துக்கு போய் சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு போ போச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அணில் அதோட நண்பர்கள் எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு அந்த பழத்தோட்டத்துக்குள்ள போச்சு. இப்படி போன அணில் கூட்டமா சேர்ந்து அந்த பழத்தோட்டத்திலேயே தங்க ஆரம்பிச்சாங்க. பழத்தை எல்லாம் கொத்தி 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 பாதி கரும்பி கரும்பி வேஸ்ட் ஆக்க ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த தோ தோட்டக்காரனும் அணிலோட தொந்தரவு ரொம்ப அதிகமாயிருச்சேன்னு நினைச்சிட்டே இருந்தாரு. குயிலும் அணில்கிட்ட, ஏன் இவ்வளோ வேஸ்ட் ஆக்குறீங்க, நமக்கு இந்த பழந்தோட்டம் இருந்தால் நம்ம டெய்லியும் வந்து சாப்பிட்டுக்கலாம்ல அப்படின்னு சொன்னப்ப அணில் வந்து கேட்கவே இல்லை. அணில் கூட்டமாக தனக்கு தேவையான பழத்தை கடிச்சு கடிச்சு போடுறது இப்படியே இருந்துச்சு. இதை பார்த்த தோட்டக்காரன், சரி இது சரி வராது, இந்த அணில்கள் எல்லாமே நம்மளோட தோட்டத்தை நாசமாக்கிட்டு இருக்குங்க, நமக்கு அறுவடை நல்லா வரணும்னா இந்த அணில்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வலை வலை போட்டு அந்த தோட்டத்தை ஃபுல்லாக மூடினாங்க. அணில் அங்கேருந்து போயிடுச்சு, குயிலும் அந்த இடத்துல இருந்து போயிடுச்சு. இதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் கிளி மறுபடியும் இற இற தேடி அந்த தோட்டத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிச்சு. அந்த தோட்டத்தில் ஃபுல்லாக வலை போட்டு மூடி இருக்கவும், ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, பழம் எதுவுமே பறிக்க முடியாது போலயே அப்படின்னு நினச்சி பறந்து சோகத்தோட வந்துட்டு இருந்துச்சு. சோகத்தோட வந்த கிளியை குயில் பார்த்துச்சு. கிளியக்கா கிளியக்கான்னு கூப்பிட்டுச்சு. என்ன சொல்லு குயிலே அப்படின்னு சொல்லவும், நானும் தோட்டத்துக்கு போனேன் அப்படின்னு குயில் சொல்லுச்சு. உடனே கிளி சொல்லுச்சு, நான் சொன்ன தோட்டம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, இப்போதான் வலை போட்டு வலை போட்டு மனிதர்கள் மூடிட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லுச்சு. இல்லை கிளியக்கா, நீங்கள் சொன்ன அந்த தோட்டத்தை நான் தான் அந்த அணில் கூட்டத்திட்ட சொல்லி தப்பு பண்ணிட்டேன். நான் என்னோட நண்பன் சொல்லி அந்த அணில்கிட்ட சொன்னனால அது கூட்டமாக வந்து அந்த தோட்டத்தில் இறங்கிருச்சு. இதை பார்த்த தோட்டக்காரரு எல்லா பழங்களையும் அணில்கள் நாசமாக்குதுன்னா வலைகளை போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிச்சு. சொல்லி மன்னிப்பு கேட்டுச்சு. அப்பதான் இந்த கிளிக்கு தெரிஞ்சிச்சு, ஐயோ நம்மளுடைய ரகசியத்தை நம்ம ரகசியமாவே வச்சிருந்தோம்னா இந்த தோட்டம் நமக்கு போயிருக்காது. இப்ப நம்ம கஷ்டப்பட்டு இற தேடி எனக்கும் என்னோட நண்பனுக்கும் கொண்டுட்டு போற நிலையாயிருச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு, இனிமே நம்ம யோசிச்சு எந்த பயனும் இல்லைன்னு நினைச்ச கிளி இற தேடி அந்த காட்டுக்குள்ள பறந்து டெய்லியும் எங்கெங்கேயோ பறந்து போய் தேடி திரிஞ்சு அதுக்கும் அதோட நண்பனுக்கும் ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிது. அப்பதான் அது தன்னோட தவறை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, எந்த விஷயத்த ஒருத்தவங்கள்ட்ட சொல்லணும், எந்த விஷயத்த ஒருத்தவங்கள்ட்ட சொல்லக்கூடாதுன்னு இருக்குது. நமக்கு ரொம்ப சீக்ரெட்டான ஒன்று இவங்கள்ட்ட சொன்னாலும் பாதுகாப்பாக தான் இருக்கும்னு நம்ம சொல்லி ஷேர் பண்ணால் அது கண்டிப்பாக அடுத்தடுத்த அடுத்தடுத்த நபருக்கு போயிட்டே தான் இருக்கும். அதனால நீங்கள் என்ன ஷேர் பண்ண வேண்டியதாக இருந்தாலும் யோசித்து முடிவெடுத்து மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறையா ஸ்டோரிஸ் எங்கள் சேனலில் இருக்குது, அதை போய் அப்படியே கொஞ்சம் வாட்ச் பண்ணிடுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.